அந்த வெலைவாசியில அரசியல் கலந்துருக்குடா அதெல்லாம் எனக்கு தெரியாது ஆஹ் பொம்மை பொம்மை அழகான பொம்மை ஏய் என்ன பத்தி உனக்கு தெரியாது சொல்லி வைய உன்கிட்ட நீங்களே சொல்லுங்க நான் ஒரு குலகார மாறிட உண்டா என்னங்க நீங்க நான் படம் எடுத்தாலும் உங்களுக்கு எனக்கு ஆகுதில்ல ஆஹ் இது வித்தாலும் உங்களுக்கு எனக்காகுது இல்ல இப்ப பொம்மை வைக்கிறேன் இது வந்து கெடுக்க வரீங்களேன் என் பிசினஸா பாட ஆகிடும் ஓ இவர் பெரிய லெதர் பிசினஸ் மேன் இங்கிலாந்துக்கு கப்பல் கப்பலா ஏற்றுமதி பண்றாரு நான் கொஞ்சம் நசுக்க போற பொம்மை வச்சுட்டு என்னோட கிண்டலா பண்ணேன் ஏ

டி வச்சவரா இந்த தாடி வச்ச தெரியாத இவர் தெரியாதே தெரியலையே ராஜா இவர் தெரியலையா தெரியலையம்மா டி ராஜன்று எங்க போனாலும் இந்தம்மா நீ யாரோ எவரோ உன் கதையை கேட்க நான் இல்ல இதையெல்லாம் வாங்கிக்கிட்டு சீக்கிரம் புறப்பட எங்கே அனாதையா இருக்கிற உனக்கு இந்த ஊர் சரிப்பட்டு வராது உடனே புறப்பட என்ன யோசிக்கிற நான் ஒரு அநாதியங்கிறதுனால நீங்க ஆதரவு தேடி வந்ததா நினைச்சிட்டீங்களா வேற என்ன ஒரு லட்சியத்தோட வந்திருக்கேன் அதை முடிக்கிற வரைக்கும் நான் இங்க தங்கித்தான் ஆகணும் அப்படி என்ன லட்சியம் சொல்றேம்மா காலம் வர்றப்போ அத நானே உங்ககிட்ட சொல்றேன் அது வரைக்கும் என்னை தங்க அனுமதிச்சா போதுமா உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல எல்லாம் உன் நன்மைக்காகத்தான் சொல்றேன் உன் ஆயுள் ரக கெட்டியா இருக்குன்னு அக்னி திராவகத்தை குடிக்கிறேங்கிற என்ன பொறுத்த வரைக்கும்

பார்த்து யாரும் இல்லாத நேரத்துல கோழி குஞ்சு அமுக்க மாதிரி தான் அமுக்கணும் நீ பாட்டுக்கு அவசரப்பட்டு காரியத்து கெடுத்துற சிரிசுக்கும் தெரியக்கூடாது பெருசுக்கும் தெரியக்கூடாது குட்டி ஒரே அமுக்கு அமைக்கிறானு இந்த சமச்சமெல்லாம் வேற என்னைக்காவது ஒரு நாள் நீங்க வருவே எனக்கு தெரியும் நான் ஒன்னும் உறவு எங்க கொண்டாடவில் வாழ்க்கையில மூணாவத பங்கு போட வந்தவ நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க இல்ல மறுபடியும் ஒரு தப்பு நடக்கக்கூடாதுன்னு தான் அதை தடுக்க வந்திருக்க தப்புக்கு துண போறவ நான் இல்ல நீங்களே தப்பான வழியில வந்தவங்க தானே இருக்கூடாது போகணும் அவ்வளவு தானே சரி போறேன் ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் தள்ளுங்க மரியாதையை கட்டுக்காட்டீங்க ஓடி ஓடி என்னதான் ஒரு பொண்ணு அனாதையா வந்தாலும் இப்படி கேவலமா இல்ல ஒரு சின்ன பொண்ண காட்டி பணம் பறிக்க டேய் என்ன பார்த்தா கேட்ட ஆமா இனிமே இவ இந்த வீட்டு பக்கம் தலையை காட்டினா கொலையா நடக்கும் இந்த வீட்டு பக்கம் தானே இல்ல இந்த ஊர் பக்கமே அது நடக்காது நான் நினைச்சத முடிக்கிற வரைக்கும் நான் இந்த ஊரை விட்டு போக மாட்டேன் நான் இங்கதான் இருக்க போறேன் இருப்பேன் இருந்துருவி அடி அதையும் நீ உள்ளவா அம்மா எப்படி வழிக்கு கொண்டு வருது எனக்கு தெரியும் வாங்க மனாலி வாங்க வாங்க இப்ப தான் வாங்க உங்களுக்காக காத்துட்டு வாங்க உட்காருங்க உட்காருங்க ஐயா பரவ உட்காருங்க இனிமே இந்த ஊருக்கு நீங்க தான் பெரிய மனுஷரு நீங்க தான் நாட்டாம இது போட்டுக்கோங்க இன்னையில இருந்து காடு வீடு தோப்பு துறவு எல்லாம் நீங்க தான் கவனிச்சு போறீங்க கொத்து சாய் பிடிச்சுங்க பிடிச்சுக்கோங்க இங்க பாருங்க இனிமே எந்த வம்பு வழக்கம் இருந்தாலும் பஞ்சாயத்துக்கு எங்கிட்ட வரக்கூடாது ஐயா கிட்டத்த ஐயா பஞ்சாயத்து தலைவர் ஐயா இப்படி பெரியவர்கிட்ட எல்லாம் பேசாதீங்கயா நீங்க காலாலிட்ட வேலையை என்னோட தலையால செஞ்சு முடிக்க தான் காத்துக்கிட்டு இருக்கேன் ஐயா இல்ல நான் வாயால போட்ட உத்தரவை காலில் போட்டு மிதிக்கிறக்கா வந்து சேர்ந்திருக்கேன் நீ இந்த ராஜமாணிக்கம் சொன்ன வார்த்தைக்கு மறு வார்த்தை சொல்லாத ஊருக்குள்ள ஒரு அனாத பொண்ணுக்கு அடைக்கலாம் கொடுத்ததுக்காக உன்னால் அவமானப்பட்ட பிறகு நானெல்லாம் எதுக்கிட்ட உயிரோட பெரிய மனுஷன் இருக்கணும் பேச்சு மூச்சு இல்லாம அந்த பொண்ணு மயக்கமா விழுந்து கிடக்குறான் என்ன செய்யறது ஏழு செய்யறது என்ன தேறாங்க சொல்லுவாங்க கல்யாண காதுகுத்துல இருந்து பலகாப்பு நடக்கிற வரைக்கும் நான் கை நின்னதான காரியம் நடக்கு அந்த பொண்ணு விஷயத்துல நானே கை கட்டிட்டு பேசாம போயிட்டா நாலு பேர் நம்ம ஊரை பத்தி எல்லாம் நினைப்பாங்க ஐயா என்ன மன்னிச்சிருங்கய்யாங்க ஐயா நீ நினைக்கிற மாதிரி இல்லடா கடவுள் மாதிரி எல்லாரையும் காப்பாத்தணும்னு நினைக்கிறார்